வணக்கம். இன்று நாம் ஒரு வித்தியாசமான பயணத்திற்கு போக போறோம். பயம், அருவருப்பு, தீட்டுன்னு நாம ஒதுக்கி வைக்கிற ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க எப்படி ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டம் நடக்குதுன்னு பார்க்க போறோம். நாம் பேசிட்டு இருக்கிறது தமிழகத்தோட தனித்துவமான திருவிழாவான மயான கொள்ளை பத்தி தான். நீங்க எங்களுக்கு அனுப்பியிருக்கிற இந்த ஆய்வு அறிக்கை இது வெறும் சடங்கு இல்ல, இது மரணத்தோட மனிதனாடுற ஒரு உளவியல் சதுரங்கம்னு சொல்லுது. சரி, இந்த கேள்விதான் எனக்கு ரொம்ப நாளா மனசுல இருக்கு. எல்லோரும் அஞ்சுற சுடுகாடு வருஷத்துல ஒரு நாள் மட்டும் எப்படி ஒரு திருவிழா நடக்கிற புனிதமான இடமா மாறுது? மரண பயத்தை ஒரு கொண்டாட்டமா மாத்துறது மூலமா ஒரு சமூகம் என்ன சொல்ல வருது? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த ஆய்வறிக்கையோட ஒரு முக்கியமான புள்ளி என்னன்னா, மயான கொள்ளை வந்து பிற்கால மரபுகளுக்கெல்லாம் முந்தியது. ரொம்ப தொன்மையான ஒரு நாட்டுப்புற சமயத்தோட வேர்கள்ல இருந்தும் இது வருது. தூய்மை, தீட்டு மாதிரியான சமூக கட்டமைப்புகளெல்லாம் ஒரே நாள்ல உடைச்சு போடுற ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வு இது.
அப்போ இந்த கொண்டாட்டத்தோட தொடக்க புள்ளி ஒரு புராண கதை தானே? பிரம்மாவுக்கு அஞ்சு தலைகள் இருந்ததாகவும் அந்த கர்வத்தால தன்னை சிவனுக்கு நிகரா நினைச்சதாகவும் ஒரு கதை இருக்கே.
ஆமா, அங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. அந்த அகங்காரத்தை அடக்க சிவன் வந்து பைரவர் வடிவம் எடுத்து பிரம்மாவோட ஐந்தாவது தலையை கிள்ளி எறிஞ்சிடுறார். ஆனா ஒரு படைப்பு கடவுளோட தலைய கொய்ததால சிவனுக்கே பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு சாபம் பிடிச்சுக்குது.
ஒரு நிமிஷம், அந்த வெட்டப்பட்ட தலை, அதாவது கபாலம், சிவனோட கையிலேயே ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கபாலம் கையில ஒட்டிக்கிறதுங்கிறது நாம விடாம பிடிச்சு வச்சிருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் மாதிரியா? எவ்வளவு தள்ளினாலும் திரும்பி வந்து ஒட்டிக்கொள்கிற ஒரு தீராத கர்மா மாதிரி.
மிகச் சரியான ஒப்பீடு. அது வெறும் தலை இல்ல, அது வந்து கர்மாவோட ஒரு சின்னம். அந்த கபாலம் சிவனுக்கு படைக்கப்படுற எல்லா உணவையும் தானே சாப்பிட்டு அவரை பசியால வாட வைக்குது. இது தீராத ஆசைகளோட குறியீடுன்னே சொல்லலாம். சிவன் பிச்சை எடுக்கிற பிச்சாடனர் கோலத்துல உலகத்தையே சுத்துறார். ஆனா பசி தீரல.
இங்கதான் கதையோட நாயகி பார்வதி தேவி அங்காள பரமேஸ்வரி அம்மனா வராங்க. சிவனோட துயரத்தை கண்டு அவங்க ஒரு தந்திரம் செய்யறாங்க இல்லையா?
ஆமாம், அம்மன் மயானத்துக்கு போய் அங்கே பலவிதமான உணவுகளை சமைக்கிறாங்க. சிவனும் அங்க வராரு. அம்மன் முதல் ரெண்டு கவளம் உணவை அந்த கபாலத்துக்கே ஊட்டுறாங்க. ஆனா மூணாவது கவளத்தை வேணும்னே தரையில சிதற விடுறாங்க.
ஓ, அப்போ அந்த தரையில சிதறின உணவு ஒரு பொறி மாதிரி, ஆசைய காட்டி ஆணவத்தை வெளிய வர வச்சு அழிக்கிற ஒரு தந்திரம். இந்த அறிக்கையில இத தெய்வீக வியூகம்னு குறிப்பிடுறாங்க இல்லையா?
அதேதான். பசியால தூண்டப்பட்ட அந்த கபாலம் சிதறிய உணவை சாப்பிட சிவனோட கையை விட்டு கீழே இறங்குது. அந்த நொடிக்காகவே காத்திருந்த அம்மன் விஸ்வரூபம் எடுத்து தன்னோட பெரிய காலால அந்த கபாலத்தை மிதிச்சு பூமிக்குள்ள அழுத்திடுறாங்க. சிவனோட சாபம் நீங்குது.
ஆஹா, அப்போ இந்த புராண கதையோட உள்ளர்த்தம் என்னன்னா, பிரம்மாவோட ஐந்தாவது தலைங்கிறது மனுஷனோட அகங்காரம், கபாலம் கையில ஒட்டிக்கிறது தீராத ஆசைகள் மற்றும் கர்மா.
அம்மனதை மிதிக்கிறது தெய்வீக சக்தியால ஆணவம் அழிக்கப்படுவது. இந்த பெரிய வெற்றியே மயான கொள்ளையா கொண்டாடப்படுது.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அகந்தை அழிக்கப்பட்ட இடம்தான் மயானம். அந்த வெற்றியோட கொண்டாட்டம் தான் அந்த திருவிழா.
சரி, இப்போ கதையிலிருந்து நிஜத்துக்கு வருவோம். ஒரு நிமிஷம், சுடுகாட்டுல போய் சமைச்சு சாப்பிடுறாங்களா? நாம பொதுவா ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே குளிக்கணும், தீட்டுன்னு சொல்ற சமூகத்துல இது எப்படி நடக்குது? இது நம்ம சமூக விதிகளை அப்படியே தலைகீழா மாத்துது.
அதுதான் இந்த திருவிழாவோட மையப்புள்ளியே. மரணத்தீட்டுங்கிற கருத்தை இது மொத்தமா நிராகரிக்குது. ஒரு இடத்தோட புனிதம் வந்து அங்க இருக்கிற பொருட்களால் தீர்மானிக்கப்படுறது இல்ல, அங்க செய்யப்படுற ஆன்மீக பயிற்சியால தீர்மானிக்கப்படுதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
சுவாரஸ்யமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
மயானத்துல பிணங்கள் எரியும் போது என்ன நடக்குது? சாதி, மதம், ஏழை, பணக்காரன், பதவி, பட்டம் ஒரு மனுஷன் சுமக்கிற எல்லா அடையாளங்களும் அந்த நெருப்புல சாம்பலாகிடுது. அங்கே மிஞ்சுவது சமத்துவம் மட்டும்தான். அந்த சமத்துவத்தை, அந்த பேருண்மைய மக்கள் ஒரு கொண்டாட்டமா ஏத்துக்கிறாங்க.
அப்போ சுருக்கமா சொல்லலாம், எந்த பேய பார்த்து நம்ம பயப்படுறோமோ அந்த பேயாவே வேஷம் போட்டுட்டா பயம் போயிடும்னு சொல்ற மாதிரி இது இருக்கு. ஒரு பிரமாதமான உளவியல் தந்திரம் இல்லையா?
நூறு சதவீதம். எந்த விஷயத்தை கண்டு மனுஷன் ரொம்ப பயப்படுறானோ அதையே ஒரு கொண்டாட்டமா மாத்துறது மூலமா அந்த பயத்திலிருந்து அவன் விடுதலை அடைகிறான். அது ஒரு தனிநபர் பயிற்சி இல்ல, ஒரு சமூகம் கூடி செய்யற ஒரு கூட்டு பயிற்சி.
மயான கொள்ளைங்கிற பேரே கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கே. கொள்ளைனா திருடுறது. இங்க யாரு எதை கொள்ளையடிக்கிறாங்க?
இதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. புராண கதைப்படி பார்த்தா கபாலம் சிவன் கிட்ட இருந்து உணவை கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுச்சு. அம்மன் அந்த மயானத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கபாலத்தோட ஆதிக்கத்தை கொள்ளையடிச்சாங்க.
சரி, இது புராண அர்த்தம். சடங்கு ரீதியா என்ன அர்த்தம்?
சடங்கு ரீதியா பக்தர்கள் மரணத்தோட பயத்தையே கொள்ளையடிக்கிறாங்க. அம்மன் அந்த மயானத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அங்க படையலிடப்பட்ட தானியங்களையும் சுடுகாட்டு சாம்பலையும் பக்தர்கள் புனித பிரசாதமா அவங்க வீடுகளுக்கு எடுத்துட்டு போறாங்க. இது ஒரு குறியீட்டு செயல்.
அப்போ இது வெறும் பிரசாதம் இல்ல. மரணத்தோட ஆதிக்கத்துல இருந்த ஒரு பகுதிய நாங்க தெய்வீக சக்தியோட துணையோட கைப்பற்றிட்டோன்னு அறிவிக்கிற ஒரு வெற்றி சின்ன மாதிரி. மரணத்தின் மேல ஒரு தற்காலிக வெற்றியை கொண்டாடுறாங்க.
அருமை. அதுதான் அதோட உள்ளார்ந்த பொருள். மரணத்தோட இருப்பிடத்திலிருந்து வாழ்வுக்கான வளத்தை அவங்க கொண்டு போறாங்க.
இந்த திருவிழாவோட உச்சக்கட்டமே பக்தர்கள் காளி, அங்காளம்மன் மாதிரி வேஷம் போடுறதுதான். அந்த முகத்துல வரையப்பட்ட கோடுகள், பெரிய கண்கள், தொங்குற நாக்கு, இது வெறும் வேடிக்கைக்கானதில்ல. இது ஒரு உருமாற்ற சடங்குன்னு நீங்க அனுப்புன குறிப்புகள் சொல்லுது. அதுல பயன்படுத்துற நிறங்களுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன?
ஒவ்வொரு நிறத்துக்கும் ஆழமான அர்த்தம் உண்டு. சிவப்பு நிறம் வந்து சக்தியையும் அழிவையும் அதே சமயம் மறுபிறப்பையும் குறிக்குது. அது ரத்தத்தோட நிறம், ஆவேசத்தோட நிறம். கருப்பு நிறம் எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கிக்கிற பிரபஞ்ச இருளை குறிக்குது. அது அழிவோட நிறம், தீவிர தவத்தோட நிறம்.
மஞ்சள் நிறத்துக்கு முக்கியத்துவம் இருக்குமே.
நிச்சயமா. மஞ்சள் வந்து மங்களத்தோட அடையாளம். அது அம்மனோட அருளையும் தெய்வீக பாதுகாப்பையும் குறிக்குது. இந்த மூணு நிறங்களும் சேர்ந்து வாழ்வு, இறப்பு மற்றும் தெய்வீகம்ங்கிற மூணு நிலைகளையும் ஒன்னா குறிக்குது. முகத்துல வரையற கோடுகளும் பெரிய கண்களும் நாங்க இப்ப சாதாரண மனுஷங்க இல்ல, தெய்வம் எங்களை காக்குதுங்கிற நம்பிக்கையா உங்களுக்குள்ள வலுப்படுத்துது.
அந்த தார தப்பட்டையோட இசை இருக்கே, அதை கேட்கும்போதே உடம்புக்குள்ள ஒரு மாதிரி அதிர்வு வரும். அந்த இசை ஒரு விதமான பரவச நிலைக்கு கொண்டு போகும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா, அந்த இசை வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது ஒரு கருவி. அதோட தாளக்கட்டு மனுஷனோட நரம்பு மண்டலத்தை தற்காலிகமா ஒருமுகப்படுத்துது. அது சுய சிந்தனைய, பகுத்தறிவை கொஞ்ச நேரத்துக்கு மழுங்கடிச்சு அவனை சுய அடையாளத்திலிருந்து விடுவிக்குது. அந்த நிலையில தான் சாமி ஆடுதல் அல்லது ஆவேசம்ங்கிறது நடக்குது.
அப்போ விரதம் இருக்கிறது, காப்பு கட்டுறது, முகப்பூச்சு, இசை, ஆட்டம்னு ஒவ்வொரு படியும் நான்கிற மனித அடையாளத்தை மெதுவா அழிச்சு தன்னை ஒரு தெய்வீக அம்சமா உணர வைக்கிற ஒரு ஆன்மீக பயணம் தான் இது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு முழுமையான உருமாற்றம். அந்த சில மணி நேரங்களுக்கு அவங்க தங்களோட கவலைகள்ல இருந்தும் சமூக அடையாளங்கள்ல இருந்தும் முழுமையா விடுபடுறாங்க.
இந்த வேஷம் கட்டுறது, தார தப்பட்ட இசைக்கு ஆடுறது, இதெல்லாம் ஒரு விதமான டிரான்ஸ் நிலைக்கு கொண்டு போகுதுன்னு சொன்னீங்க. இது வெறும் பக்தி சார்ந்த விஷயம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஆழமான உளவியல் காரணம் இருக்கா? இந்த அறிக்கை அதை பத்தி என்ன சொல்லுது?
மிக முக்கியமான கேள்வி. இதுதான் நவீன உளவியலையும் தொன்மையான சடங்குகளையும் இணைக்கிற புள்ளி. அந்த அறிக்கை பயமேலாண்மை கோட்பாடு, அதாவது டெரர் மேனேஜ்மெண்ட் தியரி பத்தி பேசுது.
டெரர் மேனேஜ்மெண்ட் தியரி, அந்த பேரே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே. சிம்பிளா சொன்னா, நாம ஒரு நாள் செத்து போயிடுவோங்கிற தவிர்க்க முடியாத உண்மையால நமக்குள்ள வர்ற பதற்றத்தை, டென்ஷனை சமாளிக்க நம்ம சமூகம் கண்டுபிடிச்ச வழிகள் தான் சொல்லலாமா?
எக்ஸாக்ட்லி. அந்த டென்ஷனை தனியா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மன அழுத்தத்தை உருவாக்கும். ஆனா மயான கொள்ளை மாதிரி ஒரு திருவிழாவா எல்லோரும் ஒன்னா சேர்ந்து அந்த மரண பயத்தை எதிர்கொள்ளும் போது அது ஒரு பெரிய கொண்டாட்டமா மாறிடுது. அந்த அறிக்கை இத ஒரு கூட்டு மனநல சிகிச்சைன்னே சொல்லுது.
வாவ், கூட்டு மனநல சிகிச்சை. அது எப்படி வேலை செய்யுது?
மூணு வழிகள்ல. ஒன்னு, பயத்தை குறைத்தல். எந்த இடத்த பார்த்து பயப்படுறோமோ அந்த இடத்திலேயே ஆடி பாடி கொண்டாடும்போது அந்த இடத்த பத்தின பயம் தானாக குறைஞ்சிடும். ரெண்டாவது, சமூக ஒற்றுமை. நான் மட்டும் தனியா இல்ல, என் சமூகம் என்னோட இந்த பயத்தை எதிர்கொள்ளுதுங்கிற எண்ணம் ஒரு கூட்டு பாதுகாப்பு உணர்வை தருது.
மூணாவது வழி என்ன? அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, மூணாவது உணர்ச்சி வெளிப்பாடு. வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், விரக்தி, கோபம்னு அடக்கி வச்சிருக்கிற எல்லா உணர்ச்சிகளையும் அந்த ஆவேசமான ஆட்டத்தின் மூலமா மக்கள் பாதுகாப்பா வெளியேத்துறாங்க. அது ஒரு எமோஷனல் ரிலீஸ் வால்வ் மாதிரி செயல்படுது. அதனால தான் திருவிழா முடிஞ்சதும் அவங்க ஒரு விதமான அமைதியையும் புத்துணர்வையும் உணர்றாங்க.
நீங்க அனுப்புன குறிப்புகள்ல தமிழக சித்தர்கள் சுடுகாட்ட ஒரு முக்கியமான சாதனை களமாக பார்த்தாங்கன்னு ஒரு குறிப்பு இருந்துச்சு. அப்ப அவங்களுக்கு இது ஒரு லேப் மாதிரி. ஆனா அவங்க என்ன பரிசோதனை செஞ்சாங்க? அகந்திய வச்சு என்ன சோதனை?
மிகப்பெரிய சோதனை அது. சித்தர்களை பொறுத்தவரை சுடுகாடுங்கிறது நம்ம நான் என்னுடையதுன்னு நாம கட்டி எழுப்பின கோட்டை மொத்தமா உடையிற இடம். திருமூலர் சொல்ற மாதிரி இந்த உடல் நிலையற்றது. ஒரு பெரிய தொழிலதிபரும் சரி, ஒரு சாதாரண கூலியாளும் சரி, சுடுகாட்டுல அவங்க வெறும் பிணம்தான்.
அப்போ அந்த உண்மைய நேருக்கு நேர் தினமும் பார்க்கும்போது நாம சுமக்கிற பட்டம், பதவி, கௌரவம் எல்லாமே எவ்வளவு அர்த்தமற்றதுன்னு புரியும். அந்த புரிதல் தான் ஞானத்தோட முதல் படி.
அதுதான் சித்தர்களுக்கு மயானம்ங்கிறது வெளியில இருக்கிற சுடுகாடு மட்டும் இல்ல, நமக்குள்ளேயே இருக்கிற மனமயானம். அங்கேதான் நம்மோட தீராத ஆசைகளும் கர்ம வினைகளும் அகந்தையும் எரிக்கப்படணும். வேடமிட்டு சுடுகாட்டு மண்ணுல பக்தர்கள் உருளும்போது சித்தர்கள் ஞானத்தால் அடைஞ்ச அந்த அகந்தை அழிப்ப அவங்க சடங்கின் மூலமா ஒரு கணமாவது உணர்றாங்க. அந்த ஒரு கணத்துல அவங்களோட சமூக அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் சுக்கு நூறாகுது.
ஆஹா, நாம் இந்த உரையாடலை தொடங்கின இடத்துக்கே வரோம். மயான கொள்ளைங்கிறது வெறும் திருவிழா இல்ல. அது மரணத்தை நேருக்கு நேர் பார்த்து அதனோட உரையாடி அதையே ஒரு கொண்டாட்டமா மாத்துற ஒரு ஆழமான தத்துவ பயிற்சி. பயத்தை கண்டு ஓடாம அதனோட மோதுறது.
ஆமா, அதுதான் இந்த திருவிழாவோட மையப்புள்ளி. அந்த அறிக்கை இறுதியா சொல்ற மாதிரி இந்த திருவிழா பயத்தை உருவாக்கறதுக்காக இல்ல, நமக்குள்ளே தலைமுறை தலைமுறையா உறைஞ்சு கிடக்கிற மரண பயத்தை கரைக்கிறதுக்காகவே நடத்தப்படுது. மரணத்தை பார்த்து அஞ்சாதவன் வாழ்க்கைய முழுமையா வாழ்வாங்கிறது தான் இதோட செய்தி. மரணத்தை மருத்துவமனைகளுக்குள்ளேயும் மூடிய கதவுகளுக்கு பின்னாலேயும் பூட்டி வைக்கிற இன்றைய நவீன உலகத்துல இது மாதிரி திருவிழாக்கள் மரணத்தை மீண்டும் சமூகத்தோட மையத்துக்கு கொண்டு வந்து நாம எல்லாரும் தவிர்க்க நினைக்கிற ஒரு முக்கியமான உரையாடலை நடத்துது. இந்த உரையாடலை நிறைவு செய்யும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆய்வு சொல்ற மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தன் அகந்தைய தானே அழிக்கும்போது அவனுக்குள்ளேயே ஒரு மயான கொள்ளை நடக்குது. அப்படியானா நீங்க விடாப்பிடியா சுமந்துட்டு இருக்கிற அந்த அகந்தைங்கிற கபாலம் எது? அதை தூக்கி எறிஞ்சு இன்னும் சுதந்திரமா வாழ்றதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?